வீரப்பனார் கர்நாடக பகுதியில் தேடுகிற போது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடுவார், தமிழ்நாட்டுக்குள்ள அவர் தேடுகிற போது கர்நாடக போகிறார். வீரப்பனாரை பிடிப்பதற்கு துப்புள்ளாமல் ஸ்காட்லாந்துக்கு எதிரான நிகரான காவல்படை என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கிற அதிரடிப்படை, சந்தன மரங்களை வெட்டுகிறதுல கட்டிங் வாங்கின அதிகாரிகள், கொள்ளையடித்த அதிகாரிகள், பாச்சாத்தி மக்கள் தான் சந்தன மரங்களை வெட்டி கடத்துகிறார்கள், அது வீரப்பனுக்காக கடத்துகிறார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த கிராமத்தையே தீ வைத்து கொளுத்தி பதினெட்டு பெண்களை ஏரிக்கரையில் கொண்டு போய் நிறுத்தி பருவத்திற்கு வராத பச்சிலம் குழந்தையை கூட இவர்கள் பாலடித்திருக்கிற குற்றவாளி. பதினெட்டு பெண்களை கதற கதற கற்பழித்த சம்பவம், சொல்ல முடியாத இடத்தில் கத்தியை வைத்து கிழித்த கோரங்கள். வீரப்பனாரை பிடிப்பதற்கு துப்புள்ளாமல், மானமில்லாமல், வெக்கமில்லாமல் ஊர் பொண்ணு மாதிரி தின்னு கொளுத்து மலைத்தொடர்கள் ஏற முடியாமல் நக்கி நகர்ந்து போன இந்த அட்டுழிய ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தான். ஏய், உன்னை அழிக்காம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்டான்னு உத்தரவாதம் வேற இந்த வெண்ணெய்க்கு. அவன் ஆடிய அட்டூழியத்திற்கு பரிசு என்ன தெரியுமா? ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவனை கூட்டியாந்து அளவெடுப்பான். என்ன அளவுன்னு தெரியுமா?
ஒரு வனத்தையே முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அவரோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட வீரப்பனார் அவர்களுடைய படை தளபதியா பணியாற்றியும் இருக்கீங்க. அவரை தேடுறேன் அப்படின்ற பேர்ல நிறைய அதிகாரிகள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க, நிறைய பெண்கள் இதற்காக பலியாயிருக்காங்க அப்படிதான் சொல்லணும். அந்த சம்பவம் எப்படி நடந்தது, என்ன நடந்தது சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மையார் ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி பீடம் ஏற்றதுக்கு பிறகு நடைபெற்ற மனித சித்திரவதை கொலைகள் என்பது உலகில் எங்கும் நடக்காதவை. நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க, முப்பத்தாறு ஆண்டு காலம் அந்த புண்ணிய தேசத்தை ஆண்ட மன்னன், வாழ்வாங்கு வாழ வைத்த பேராற்றல் மிக்க ஒரு பெரும் தலைவன். ஒத்தப்பணம் ஓரம், உசுர் உறங்கும் நேரம், காட்டு வழி பூரான், கண்கலங்கும் காலம், எப்பத்தான் வருவீங்க எழுந்து, எப்பத்தான் நீங்கள் வருவீங்க. காட்டோரத்தின் செடி கொடிகள் கூட உன்னை தேடுகிறது. கம்பீரமாய் நிற்கிற மலைத்தொடர்கள் உன்னை பார்க்க மனம் இயங்குகிறது. இருபத்தி ஓரு ஆண்டு காலம் முடிந்து போய்விட்டது. எங்குதான் நீ இருக்கிற? பாலமலையின் படுக்கை அறையில் நீ உறங்குவதாக எனக்கு செய்தி. காவிரிக்கரையின் ஓரத்தில் நீ கண்ணுறங்குவதாக எனக்கு செய்தி.
உனக்கு மலை மா மலை மலைகள் மலைகளின் மீது மாலைகள் சூடுவதற்கு மக்கள் திரள்கிறார்கள். ஆனால் நீ கண்ணுறங்குகிற அந்த இடத்தில்தான் சூடுவேன் என்று அடம்பிடிக்கிறார்கள் என்று வாழ்ந்த அந்த மகத்தான மாமனிதர். செட்டிப்பட்டி, பெரிய தண்டா, நாயக்கன் தண்டா, நீதிபுரம், சிறிய தண்டா, கோவிந்தப்பாடி, ஏமனூர், தார்காடு, தமிழ்நாட்டின் மேட்டூர் பகுதியை உள்ளடக்கிய கிராமங்கள். வானை தொட்டு வாழ்ந்து வருகிற கத்தரி மலை, அங்கே வாழுகிற இருளர் சமூகத்தைச் சார்ந்த அப்பாவி மக்கள். மாதேஸ்வரன் மலைக்கு கீழே இருக்கிற ஒடுக்காப்பள்ளம், சவேரியார்புரம் என்ற எண்ணற்ற கிராமம். அந்தியூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம், கற்கேகண்டி என்று பறந்து விரிந்த மலைத்தொடர்களில் பரிணமித்திருக்கிற சோழகரும் இருளரும் லிங்காயத்தாரும் இணைந்து வாழ்கிற பெருமக்கள்.
ஒரு மூணு மாநிலங்கள் சேர்ந்து இருக்கும்ல,
கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா. அதேபோல் சத்தியமங்கலம் வனப்பகுதியைச் சேர்ந்த சிக்கரசம்பாளையம், வடதுருவம், தென்துருவம், திம்பம், ஹாசனூர், மாவக்கல், மாவனத்தம், குன்றே, தலமலை என்று பல்வேறு மலை கிராமங்களில் வசிக்கக்கூடிய தாளவாடி, தொட்டகாசனூர், சோழகர் தொட்டி என்று விரிந்து கிடக்கிற மலை பிரதேசத்தில் வாழ்கிறோம். தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு அயோக்கியனை இங்கே அதிரடிப்படையினுடைய தலைவராக ஜெயலலிதா, தேவாரம் என்கிற ஒரு திருட்டு பையன், கர்நாடகாவில் ஒரு திருடர் இருந்தான், சங்கர் பித்ரி. இந்த இருவரும் ஆமாம், ஜெயலலிதா அவர்கள் தான் அதை கூட்டுப்படையாக உருவாக்கினார்.
கூட்டு படைகளா செயல்பட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்னாடி எப்படின்னா, தமிழ்நாடு அரசு பேருந்துகளே கர்நாடகத்துக்கு போகாது, கர்நாடக அரசு பேருந்துகள் தமிழ்நாட்டுக்குள்ள வராது, அதை தன் எல்லையிலேயே நிறுத்தி விடுவார், மக்கள் தான் நடந்து பரிமாறிக்கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை, எல்லாம் ஒன்றாயிடுச்சு. அதை போல தான் அதிரடிப்படையும் ஒன்றாக்கப்பட்டது. அது காரணம் என்னவென்றால், வீரப்பனார் கர்நாடக பகுதியில் தேடுகிற போது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடுவார், தமிழ்நாட்டுக்குள்ள வர தேடுகிற போது கர்நாடக பக்கம் போயிடுவார். இது ஒரு பெரிய சிக்கலை உருவாகுது அப்படின்னு சொல்லி கூட்டு அதிரடிப்படையாக நியமித்த அந்த காலகட்டத்தில் வீரப்பனாரை பிடிப்பதற்கு துப்புள்ளாமல் ஸ்காட்லாந்துக்கு எதிரான நிகரான காவல்படை என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கிற அதிரடிப்படை தொண்ணூற்றி ஒன்றில் அது அட்டூழிய படையாக மாற்றப்படும்.
எதனால்?
வாச்சாத்தின் ஒரு ஊர் தெரியுமா? தருமபுரி மாவட்டம் அரூர் தொகுதிக்கு உட்பட்ட மலை கிராமம். இருளர்களும் சோழர்களும் வாழ்ந்து வந்த பிரதேசம். வயிற்று பிழைப்பிற்காக கூலி வேலைகளை செய்து மாரடித்த கூட்டம். வீரப்பனார் வாழ்ந்த தேசத்திற்கும் இந்த தேசத்திற்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர். வாச்சாத்தி மலைத்தொடர் தனியாக இருக்கிறது, அது சேலம் வரை நீண்டிருக்கிறது, அவ்வளவுதான். மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்பது தருமபுரிக்கு மேற்கு புறத்தில் இருக்கிறது. வாச்சாத்தி என்பது தருமபுரிக்கு கிழக்கு பகுதி. அதற்கு நடவ நடந்து வரணும். இந்த கிராம மலைத்தொடர்களுக்கு வரணும்னா நாற்பத்தி எட்டு கிராமங்கள் தாண்டி தான் வரணும். வீரப்பனார் எப்பொழுதும் கிராமங்களை தாண்டாத புனித ஆற்றல் மிக்க தலைவன். சந்தன மரங்களை யாரோ வெட்டி கடத்துகிறார்கள் என்று ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் பேர் கணேசனா கணபதியான்னு எனக்கு நினைவு இல்லை. ஆனால் சந்தன மரங்களை வெட்டுகிறதுல கட்டிங் வாங்கின அதிகாரிகள், கொள்ளையடித்த அதிகாரிகள், வாச்சாத்தி மக்கள் தான் சந்தன மரங்களை வெட்டி கடத்துகிறார்கள், அது வீரப்பனுக்காக கடத்துகிறார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த கிராமத்தையே தீ வைத்து கொளுத்தி பதினெட்டு பெண்களை ஏரிக்கரையில் கொண்டு போய் நிறுத்தி பருவத்திற்கு வராத பச்சிலம் குழந்தையை கூட இவர்கள் பாலடித்திருக்கிற குற்றவாளி. இன்றைக்கும் உச்சநீதிமன்றம் போய் முறையீடு செய்து கொண்டிருக்கிற அயோக்கியத்தனங்கள், பதினெட்டு பெண்களை கதற கதற கற்பழித்த சம்பவங்கள், சொல்ல முடியாத இடத்தில் கத்தியை வைத்து கிழித்த கோரங்கள், இதெல்லாம் அரங்கேற்றம் செய்தது அட்டூழிய படையும் அதிகார வர்க்கம். சித்திரவதை கூடங்கள்னு ஒன்று உருவாக்கினான், தெரியுமில்ல உங்களுக்கு. வீரப்பனாரை பிடிப்பதற்கு துப்பில்லாமல், மானமில்லாமல், வெக்கமில்லாமல், ஊர் பொண்ணு மாதிரி தின்னு கொளுத்து மலைத்தொடர்கள் ஏற முடியாமல் நக்கி நகர்ந்து போன இந்த அட்டூழிய படை. மாதேஸ்வரன் மலை என்கிற அற்புதமான மலைத்தொடர்களில் இருபத்தி ஏழாவது மலைகளில் அமைந்திருக்கிற இந்த பெரும் கிராமம், சிவன் பிறந்த திருத்தலமே அதுதான் என்று இன்றும் மக்களால் நம்பப்படுகிறது.
பெரிய கோயில். வீரப்பனாரும் சிவன் பக்தன் தானே.
ஆமாம், அதனால தான் தன் சொந்த ஊரில் கூட பெருமாள் திருத்தலம் என்கிற ஊ கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதில் சொந்த இடத்தில் கட்டி வைத்திருக்கிறார். மாதேஸ்வரன் மலைக்கு அந்த மலைத்தொடர்களில் அமைந்திருக்கிற வானத்தை தொட்டு மகிழ்ந்து கொள்ளுகிற அந்த உச்சி கோபுரத்திற்கு முன்னால் அமைந்திருக்கிற மனித சித்திரவதை கூடங்கள் ஒவ்வொரு நாளும் கதிகலங்கி போயிருந்தது. எப்படி தமிழ்நாட்டில் இருந்து மலை கிராமங்க மக்களை வீரப்பனாரை காட்டிக் கொடுங்கள் என்று சொல்லி இவர்கள் ஒரு அரசியல் விளம்பரத்திற்காக, அதிகார விளம்பரத்திற்காக, பண விளம்பரத்திற்காக தேவாரம் என்கிற அயோக்கியன் தேங்காய்க்கே பெயிண்ட் அடிச்சுட்டு வெடி உண்டுன்னு காட்டினார்.
உங்கள்ட்ட இருந்து கைப்பற்றுனது மாதிரி.
ஆமா, பானைக்கு பெயிண்ட் அடிச்சு அதுல ஒரு திரியை கொளுத்தி பாருங்கள் பாம் பிளாஸ்ட் பண்றதுக்கு வெடி என்று பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுத்த அயோக்கி.
கண்
ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு அரசாங்கம் சொன்ன பேர் ரம்போ கோபாலகிருஷ்ணன், இல்லைன்னா கராத்தே கோபாலகிருஷ்ணன். டேய், உன்னை அழிக்காம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்டான்னு உத்தரவாதம் வேற. இந்த வெண்ணெய்க்கு மலை கிராமங்களில் கூலிக்கு வேலை செய்கிற அன்றாடங்காட்சி மக்கள் ஆடு மாடுகளை மேய்க்கிற போது வருஷத்துக்கு மூணு ஆடு குத்தகைக்கு விற்கிற போது மூணு ஆடு சம்பளத்துக்கு விற்பான். வறுமையில் வாழ்ந்த அந்த மக்களுடைய அந்த மூன்று ஆடுகளை தினந்தோறும் பிடிச்சி திங்கிறதான் இவனுக்கு வேலையே. அதனால தான் அவனுக்கு பேர் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன். அவன் ஆடிய அட்டூழியத்திற்கு பரிசு என்ன தெரியுமா? அவன் சொன்னான், உன்னை பிடிச்சிட்டு தாண்டா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். அவன் சாகிற வரை அவனால் கல்யாணம் பண்ண முடியவில்லை. ஏன்
பிடிக்கவே முடியல.
இல்லை, இருபத்தி ரெண்டு பேர் கன்னி வெடி தாக்குதலில் இறந்து போகிற போது இந்த இருபத்தி ரெண்டு அப்பாவி மக்களை அழைத்து சென்ற கொடூர குற்றவாளி அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் குண்டு வெடிப்பிலே தன் உடல் பாகங்களை இழந்தான், உள்பாகத்தையும் இழந்தான். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரியுது.
அவன் இறுதி வரை திருமணம் செய்து கொள்ள முடியாமல் தவித்து தவித்து தான் செத்து போனான் என்பது வரலாறு. கொஞ்சம் நஞ்சம் ஆடா நீ கொண்டிருப்ப, ஆடு கிடைக்கலன்னா மானையை பிடிச்சி வெட்டி திங்கிறது காட்டுக்குள்ள. அப்பனை விட்டு மகளை வன்புணர்வு கொள்ள செய்து கட்டாயம் சுற்றுவோம் இல்லைன்னா.
கட்டாயப்படுத்தி.
தம்பியை விட்டு அக்காவை வன்புணர்வு கொள்ள செய்து, மகனை விட்டு தாயை வன்புணர்வு கொள்ள செய்து. உலகத்திலேயே இது போன்ற கொடுஞ்செயல்களை எவனும் செய்ய.
அப்போது முதலமைச்சரா இருந்தவங்களுக்கு இது தெரியாம இருக்குமா?
அனைத்து அதிகாரங்களையும் அதிரடிப்படையிடம் கொடுத்து விட்டு அமைதியாகி போனவர் தான் ஜெயலலிதா. ராமலிங்கம்னு ஒரு அயோக்கியம் இருக்கேன், செங்கல்பட்டில் தான் இருக்கேன். டேய், கணக்கு எடுத்துக்கிட்டு தான்டா நாங்கள் இருக்கிறோம். நீ பண்ணிய ஆட்டங்கள், நீ செய்த கொடுமை, இந்த இந்த குற்றங்களை எல்லாம் செய்ய தூண்டியதே அவன் தான். இந்த ராமலிங்கம்ங்கிற ஒரு அதிரடிப்படையினுடைய எஸ்பி ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்துருக்கான். அவனுக்கு நல்ல சாவு ஒன்றுலாம் வரும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? வரவே வராது. அது மட்டுமல்ல, ஹேண்ட் லிஃப்ட் என்று சொல்வார். மேலே ஆணி அடிச்சிருக்கும் வளையம், கயிறு கட்டிடும், கை ரெண்டையும் விரித்து கட்டிடுவான், காலு ரெண்டையும் விரித்து கட்டிடுவான். பறவை மாதிரி நிற்கணும் அப்படியே அந்த இடத்துல. கீழேருந்து சுடுதண்ணி அடிப்பானுங்க. இடுப்புல ஐம்பது கிலோ அறுபது கிலோ கல்லை கட்டி தொங்க விடுவான். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நெஞ்சளவு தண்ணீரில் அந்த மக்களை நிறுத்தி வைத்து மூன்று நாளைக்கு அதுக்குள்ளே தான் நீ ஒன்றுக்கு இருக்கணும், அதுக்குள்ளே தான் நீ பிபி ஏறணும், அந்த தண்ணியை தான் நீ குடிக்கணும். குப்பரிக்க படுக்க வச்சு ரோலர் தெரியுமா, உருட்டுற ரோலர், பெரிய மேலே உருட்டிய கொடுமைகள்.
ம்.
பெண்களின் மார்பகங்களில் கிளிப் மாட்டி மின்சாரம் பாய்ச்சி, மூக்குல, பெண் உறுப்புல, ஆண் உறுப்புல. இதை விட இன்னொரு கொடுமை இருக்கு. புள்ள பூச்சி தெரியுமா உங்களுக்கு? கொட்டாச்சிக்குள்ள ஓட்டு ரெண்டு மூணு பூச்சியை வச்சு கொட்டாச்சியில் ரெண்டு பக்கமும் ஓட்டை வச்சு இடுப்புல அந்த கயிறை கட்டி தொப்புளுக்கு நேராக கொண்டு அந்த கொட்டாச்சியை கட்டிடுவான். கையை பின்னங்கையை கட்டிடுவான், கால் ரெண்டையும் கட்டிடுவான். புள்ள பூச்சி தப்பிக்கிறதுக்கு எங்கடா ஓட்டை போடணும்னு நினைக்கும். அது தொப்புளை நோக்கி ஓட்டை போடுகிற போது அந்த கூச்சம் இருக்கிறதே, உலகத்தில் அதைவிட கொடுமையானது எதுவும் இல்லை. அதோடு அவர்கள் நிறுத்தவில்லை. இன்றைக்கு வீரப்பனாரை தேடினோம். அவர்களுக்கும் எங்களுக்கும் அதிபயங்கர சண்டை யுத்தம். வீரப்பன் கூட்டாளிகள் இரண்டு பேர் சுட்டு கொலை. பக்கத்தில் அப்படியே என்ன செய்வாங்க தெரியுமில்ல, யானை தந்தத்தை ஒரு நாலஞ்சு அடுக்கி வச்சுட்டு பிடிச்ச போ சுட்டு கொணம்னு சொன்ன போலி போலீஸ் போலி அதிரடிப்படையை பின்னாடி நிற்க வச்சு அப்படியே துப்பாக்கி வச்சுட்டு கம்பீரமாக அப்படியே தேடி போய் நாங்கள் தான் கொன்னோம்.
நாங்க தான் கொன்னோம்.
ஆடா பைத்தியக்கார பேரு, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் அப்பாவி. இவங்களுக்கு பதவி பசி பசி வந்துருச்சுன்னா, பணப்பசி வந்துருச்சுன்னா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவனை கூட்டியாந்து அளவெடுப்பானுங்க. என்ன அளவுன்னு தெரியுமா?
சட்டைக்கு
சட்டையும் பேண்டும் அளவு. அது என்ன கலர் தெரியுமா? பச்சை கலர். ம் கொண்டாந்து எங்கேயாவது காட்டு ஓரத்தில் வச்சு சுட்டுப்புட்டு அதிபயங்கர சண்டையில் அவன் வச்சிருக்கிற நாட்டு துப்பாக்கியாக இருக்கும்.
வீரப்பனார் போட்ட அதே கலர்.
அதில் எப்படி அதிபயங்கர சண்டை நடக்கும்? ஒவ்வொரு தோட்டாவை தாண்டா அடிக்க முடியும் பைத்தியக்கார பயிர்களா?
எண்ணற்றவர்களை கொலை செய்த குற்றவாளிகள் அதிரடிப்படை என்கிற அட்டுழியப்படை. இன்னும் ஒரு படிக்கு மேலே போனோம்னா என்ன தெரியுமா? பத்துக்கு பத்து அறையில் முப்பது பேர் அடப்பான். ஒன்றுக்கு போக வழியில் அதுக்குள்ளேயே தான் ஒன்றுக்கு இருக்கணும், அதுக்குள்ளேயே தான் படுக்கணும். யோசிச்சு பாருங்க நீங்கள்.
சிறைச்சாலையோட ரொம்ப கொடுமையான இடமா இருக்கு.
சிறைச்சாலை சிறைச்சாலைங்கிறது கூட இப்படி இருக்காது. நான்லாம் சிறையில் இருந்திருக்கிறேன். பத்துக்கு பத்து அறையில் ஒன்று நிப்பாட்டியிருப்பான். என்ன கழிவறை மட்டும் ஒரு மேடு மாதிரி கட்டி அதில் இருக்க வைப்பான். இருந்துட்டால் பினாயில் கூட ஊற்றுறதுக்கு பினாயில் கொடுக்க மாட்டான். இருந்துட்டு தண்ணியை ஊற்றி விட்டு வந்து அதுக்குள்ளேயே படுத்துக்கணும். அது கவுச்சி அடித்தாலும் சரி, வாசம் அடித்தாலும் இதுதான் சிறை வாழ்க்கை. அதை விட மோசமாக இன்னொன்று தெரியுமா? லாடம் கட்டுறதுன்னு ஒன்று இருக்கு.
குதிரைக்கு லாடம்
மனிதனுக்கு லாடம் கட்டினா பின்னங்கைகளை கட்டி வைத்துருவார்கள். கால் ரெண்டையும் கட்டிக்குவான். அந்த உள்ளங்காலில் அடிப்பான் பாருங்க, நூறு அடி வர்றவெல்லாம் அடிப்பான். என்னமோ அவங்க ஆத்தாவை இவன் போய் வம்பு கொளுத்தது மாதிரி, அவன் பொண்டாட்டியை போய் இவன் வந்து வன்புணர்வு கொள்ள செஞ்சது மாதிரி, அவ்வளவு வெறி கொண்டு அடித்திருக்கிறார்கள் மக்களை.
காட்டி கொடுக்க சொல்லி
காட்டி கொடுக்க சொல்லி. பிடிக்க துப்புள்ளாதவர்கள் அப்பாவி மக்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவதூறு பரப்பி அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேவாரம் பேசுவான், வாய்களையே பேசுறான் அவெல்லாம். உன்னையெல்லாம் உதைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கும் சாட்சி இருக்கிறது. ஒரு அம்மாவை வேலைக்கு வைக்கிறங்கிற பேரில் பொண்டாட்டியாவே வச்சிருந்த வரலாறு இருக்கு. வெளிப்படையாக சொல்லவா?
சொல்லுங்க.
பெரியதண்டா சின்ன பொண்ணு அம்மா இன்னைக்கும் உயிரோடு வாழ்கிறார்கள். நான் போகிற போதெல்லாம் அம்மாவை பார்த்து விட்டு வருவேன். கதறி அழுகிற கண்ணீர் காட்சிகள் தான். எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது எங்களுக்கு தெரியும். செதச்சி செதச்சி எத்தனை முறை கருவை அளித்து உனக்காக நடமாடும் பிணமாக இன்றும் அம்மாள் சின்ன பொண்ணு பெரியதண்டாவில் வசிக்கிற கோர காட்சி. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் என்று பாரதி பாடிய பாடல் எனக்கு நினைப்பு வருகிறது. இன்னொன்று தெரியுமா? நிறை மாத கற்பிணி ஒரு பொண்ணை தூக்கிட்டு போயிட்டானுங்க. என்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டான். கதறான். இது என்ன வீரப்பனுக்கு உருவான குழந்தையா, இல்லை அவங்க தம்பி அர்ஜுனனுக்கு படுத்து உருவான குழந்தையானு? உயிர்நிலைக்குள் கையை விட்டு குழந்தையை உருவி எடுத்து சுவற்றில் அடித்து கொல்லப்பட்ட சம்பவம். யோசிச்சு பாருங்க.
இதை யாரும் கேள்வி கேட்கவில்லை.
மனித பண்பாளர்கள், மனிதநேய உணர்வாளர்கள் எல்லாம் அன்றைக்கு மறைந்து போனார்கள். அதிரடிப்படைக்கு அவ்வளவு பயம் மட்டுமல்ல, ஆளுகிற ஜெயலலிதாவிற்கு அவ்வளவு பயம் பயந்தார்கள். ஜெயலலிதாமையார் ஆட்சியில பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்பது வாச்சாத்தி மட்டுமல்ல, சிதம்பரம் பத்மினியும் சாட்சியாக இருக்கிறார். கொஞ்ச நஞ்ச விடயங்கள் அல்ல. கிராமங்களில் தீ வைத்து கொளுத்தினார்கள். நல்லூர் என்கிற கிராமம், மக்கள் வீட்டுக்குள் இருக்கிற போதே அந்த வீட்டின் மீது தீ வைத்து கொளுத்தி மக்களை சாம்பலாக்கினார்கள். விளைந்த விவசாய பொருட்கள் மீது தீ வைத்து கொளுத்தினார்கள். ஆடுகளையும் மாடுகளையும் வெட்டி தின்னார்கள். அவருடைய பொருளாதாரத்தை சிதைத்தார்கள். எவனும் வேலைக்கு போகக்கூடாது, வெளியில போனேன்னா அடிதான். இது போன்ற எண்ணற்ற நிகழ்வுகளை அதிரடிப்படை என்கிற அட்டூழியப்படை வீரப்பனாரை பிடிப்பதற்கு துப்புள்ளாமல், தேடுவதற்கு துப்புள்ளாமல். நான் காட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு சம்பவம் வந்துச்சு.
சொல்லுங்க.
காளிமுத்துன்னு ஒரு ஐஜி, அவருக்கு நாங்கள் வச்ச பேர் டீப்பினி தலையன். டீப்பினின்னா என்ன? தூக்குச்சட்டி.
ம்.
தூக்குச்சட்டி தலையன்னா அவனுக்கு பேர். காட்டில் அந்த பகுதியில் டீப்பினின்னு சொல்லுவாங்க. அதை வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதலுக்கு பிறகு எங்களை தேடுறாங்களாம். நாங்கள் கத்தரி மலையை சுற்றி வளைத்து விட்டோம் அப்படின்னு. அப்படியா? போதி மலையை நாங்கள் சுற்றி விட்டோம், தலமலையை சுற்றி விட்டோம், இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் பிடிச்சிருவோம் அப்படின்னா வானொலியில் எங்களுக்கு செய்தி வருது.
ம்.
நாங்கள் இரநூறு கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பித்தலாட்டங்கள் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களிடம் நம்பும்படியாக பொய்யை அவிழ்த்து விட்டு எண்ணற்ற பேரை படுகொலை செய்தார். பதிமூணு வயசுக்கு ஒரு பொண்ணு பருவத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பெற்றோர்கள் பருவத்திற்கு வருவது போல தோற்றம் இருந்தால் அந்த பெண்ணை மலை கிராமங்களில் வைத்துக் கொள்ள மாட்டார். கீழே இறக்கி எங்காவது கொண்டு ஹாஸ்டலில் விட்டுருவாங்க. படி, இங்கே வந்துடாத ஊர் பக்கம். ஏன்
இந்த படுபாவிகள் ஏதாவது பண்ணிருவாங்க.
சும்மா இல்லை. அந்த பொண்ணு படிக்க தெரியல, படி இதுக்கு மேலே வச்சுக்க கூடாதுன்னு உணர்ந்தா பெற்றோர்கள் பதிமூன்று வயசுலேயே பாலியல் திருமணத்திற்கு உடன்பட்டு திருமணம் செய்து கொடுத்த பெண்கள் எத்தனையோ நூற்றுக்கணக்கான. குச்சுக்குள்ள வயசுக்கு வந்துட்டு குச்சுக்குள்ள இருந்த பொண்ணை குண்டுகட்டா தூக்கிட்டு போய் கற்பழிச்ச கொடூர சம்பவங்கள் யோசிச்சு பாருங்க நீங்க. அது என்னென்ன காரணம் தெரியுமில்ல? திருநெல்வேலி, கன்னியாகுமரி, வெளி மாவட்டங்கள்லேருந்து அதிரடிப்படையில் வந்து சேர்ந்தவன்லாம் அங்கே கொண்டாந்து வச்சிருப்பான்.
இது தமிழ்நாடு அதிக அதிரடிப்படையும் கர்நாடக அதிரடிப்படையும் சேர்ந்து செய்ததா இல்ல தமிழ்நாடு மட்டுமே?
அவன் ரெண்டுமே கர்நாடகா ரொம்ப ஆட்டம், மாதேஸ்வரன். தமிழ்நாடு பண்ணாரியில் ஆட்டம். பண்ணாரி சித்திரவதை கூட மறக்கவே முடியாது. பல படுகொலைகள் நிகழ்ந்த இடம். அங்கே தேவாரம் காத்திருப்பார். எந்த இளம்பெண்ணாவது கொஞ்சம் செவா பறிஞ்சுனா தூக்கிட்டு வா பார்த்து. முழு சுதந்திரம்
கேட்பார் இல்லை.
கேட்பார்கள். ஆனால் ஒரு பெண்மணி ஆட்சி மிக மோசமாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் அருந்து. ஆனால் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை veerappan
கிராம மக்கள் போராடலையா?
போராட விடலை. தனித்தனியாக பிரிச்சான். இங்கேருந்து அங்கே போயிட முடியாது, அங்கேருந்து இங்கே வர முடியாது.
ஒரு ஊருக்குள்ளேயே உலாவ முடியாது.
வெளியில தெரிஞ்சா தூக்கிட்டு போயிடுவான். உயிருக்கு பயந்து கொண்டு உன்னிமுள் செடிகளின் தூறுகளில் ஒளிந்திருந்த மக்கள் தான் ஏராளம். இப்படி ஒரு சம்பவங்களை இவர்கள் அரங்கேற்றம் செய்தது மட்டுமல்ல, எண்ணற்ற மனித உரிமை மீறல். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். கணவர் திருப்பூர் பக்கம் வேலைக்கு போயிருப்பார், பயந்துக்கிட்டு. பொண்டாட்டி வீட்டில் இருக்கும், நைட்டு வந்து தூக்கிட்டு போயிடுவான் என் பொண்டாட்டி. சொன்னா கொன்றும். யோசிச்சு பாருங்க, கணவன் திருப்பூர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் மனநிலை எப்படி இருக்கும்?
இல்ல வெளியே விடவே மாட்டேன்றவங்க எப்படி திருப்பூர் அந்த மாதிரியான இடங்களுக்கு போய்
பயந்து தெரிச்சு ஓடிடுவாங்கல்ல. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுத்துக்க மாட்டாங்க. எத்தனை நாளைக்கு நீங்கள் வீட்டுக்குள்ள முடங்கி போய் சாப்பிடு சாப்பாடு சாப்பிடணும்? ஏதாவது வருமானத்துக்கு வேணும்ல. அதற்குள்ளாகவும் வாழ்ந்த மக்கள் மேட்டூருக்கு தெரியாமல் வந்து சாமான் சட்டில், அதாவது அரிசி பருப்பு கூடுதலாக வாங்கிடக்கூடாது, வீரப்பனுக்கு வாங்குறேன்னு முடிச்சுருவான்.
ரேஷன் கடைகள்லையா?
ரேஷன் கடை, மற்ற கடைகளில் குழந்தைக்கு பிஸ்கட் வாங்கினா எதுக்கு பிஸ்கட் வாங்கினா, யாருக்கு பிஸ்கட் வாங்கினா, இங்கே வா விசாரி விசாரணை என்கிற பேரில் மாதேஸ்வரன் மலைக்கு அனுப்பி. இது போன்ற கொடுமையான நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் வேறு எங்கும் நடக்காத அளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதிர்ந்தது. தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை வீரப்பனார் அவர்கள் இதற்கு எதிராக அவர் நடத்திய யுத்தங்கள். ராமபுரா காவல் நிலையம் ஆறு காவலர்களை உள்ளே நுழைந்து சுட்டுக் கொன்றார்கள் கர்நாடக மாநிலத்தில்.
காவிரி நதிநீர் பிரச்சனையில் தமிழச்சிகளும் தமிழர்களும் தாலி பிச்சை கேட்டு ஓடி வந்தார்கள், மடிப்பிச்சை ஏந்தி வந்தார்கள். பாதுகாப்பு கேட்டு ராமபுரா காவல் நிலையத்திற்குள் புகிற போது பெண்களை தூக்கிய கொண்டே கற்பழித்த காவல்துறை கர்நாடக அரசு. என் பெண்களை தொட்டால் உன்னை சுடுவேன் என்று உள்ளே புகுந்து ஆறு காவலர்களை சுட்டி வீழ்த்தி விட்டு சொன்னார். தமிழச்சிகள் மீது கை வைத்தால் இதுதான் தண்டனை என்று வீர முழக்கம் விட்டு போன மாபெரும் தலைவன் வீரப்பனார். ஆடு மாடுகளை கொன்றார்கள், ஆற்றிலே வீசினார்கள். இவ்வளவு கோர சம்பவங்களுக்கு இடையில் அவர் நிகழ்த்திய நிகழ்ச்சிதான் எம் கே யுத்தப்பா என்கிற கர்நாடக அதிரடிப்படையின் அரசியல் தளபதியாக இருந்தவரை எஸ்பெண்ட் என்கிற இடத்திலே படுகொலை செய்தார் ஆறு போலீசார். மாதேஸ்வரமலை காவல் நிலையத்தில் பணியாற்றிய தினேஷ் என்கிற ஒரு அயோக்கியனை ஓனைக்கல் சாலையில் வைத்து ஆறு பேரோடு காருக்குள்ளே வைத்துக் கொன்றார்கள். சுரக்காய்மடு என்கிற இடத்துக்கு வர சொல்லி, நீனும் சத்திரியன் நானும் சத்திரியன், என்னை திருமணம் செய் என்னை கொன்றுவிட்டுத்தான் திருமணம் செய்வாயா, வா சந்திப்போம் நேருக்கு நேராக என்று போர்டு வைத்து விட்டு வரவழைத்து கன்னி வெடியில் சிக்கி ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அவதியுற்ற காட்சிகளும் அந்த காலகட்டத்தில் தான் நடந்தது. ரங்கசாமி ஓட்டு என்கிற இடத்தில் கர்நாடக அதிரடிப்படைக்கும் வீரப்பனார் படைக்கும் மிகப்பெரிய யுத்தம் தொடர்கிறது. மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணா, மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டராக இருந்த சகீல் அகமது, இரண்டு பேர் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு பேரை படுகொலை செய்த நிகழ்வுகள். இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு தண்டனை கொடுத்தார். ஆக மாபெரும் புரட்சியாளன் தன் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால், வீரத்தின் விளைச்சலாக அவன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால், அவன் எளியவருக்காக வாழ்ந்தான், வலியவர்களுக்காக வாழ்ந்தான், அன்றாடங்காட்சி மக்களுக்காக வாழ்ந்தான். அதிரடிப்படையை அடித்து நொறுக்கினான். அவன்தான் வீரப்பனார்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.